ஓம் சாந்தி. வாழ்க்கை சக்கரம். வண்டி ஓடும்போது சக்கரத்தின் ஒரு பகுதி மேல் நோக்கியும் மற்றொரு பகுதி கீழ் நோக்கியும் நகர வேண்டியது உள்ளது. அப்போதுதான் வண்டி முன்னேற முடியும். இரண்டு இயக்கங்களும் முன்னேற்றத்தின் அங்கங்கள். வாழ்க்கை சக்கரத்தில் மேலே ஏறும்போது கீழே இறங்கும் பகுதி கண்ணுக்கு தெரிவதில்லை. அதாவது கீழே இறங்குவதற்காக ஏறுகிறோம் என்பது புரிவதில்லை. கீழே இறங்கும்போது மேலே ஏறப்போகிறோம் என்பதும் புரிவதில்லை. இந்த புரிதல் இருக்கும்போது வண்டி மகிழ்ச்சியின் சாலையில் சுகமாக பயணிக்கும். மேலே ஏறும்போது அகங்காரத்தின் சுமை, கீழே இறங்கும்போது தாழ்வு மனப்பான்மை, விரக்தியின் சுமை என ஏற்றிக்கொண்டே போனால் வண்டியின் வேகம் குறைந்து தடுமாறி தடமாறி பயணிக்க வேண்டியது ஆகிறது. மகிழ்ச்சியின் பாதையை தவறவிட வேண்டியதாகிறது. வாழ்க்கையின் வண்டி மகிழ்ச்சியின் பாதையில் எப்போதும் பயணிக்க நல்வாழ்த்துக்கள். அச்சா, ஓம் சாந்தி.